எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னிராசியில் புதன் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு பதினேழு நாட்களுக்கு தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தமிழ் வருடப்படி புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் புதன் நேசம். மீனராசி அன்பர்களுக்கு நான்கு ஏழாம் எட்டின் அதிபதி, அதாவது சுக கலத்திரக்காரகன் உச்ச பலத்தில் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டுமே தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், பேச்சு தொழில் அமையும். ஜோதிடம் ஆசிரியர் பேச்சுவார்த்தையின் மூலம் வியாபாரம் அமையும். புதன் நல்ல நிலையில் இருந்தால் எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. புதன் வந்து கெட்ட நிலையில் கடகம் விருச்சிகம் மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் வந்து நோய் நொடி, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடிலாம் ஏற்படும். புதனுக்கு பதினேழு ஆண்டுகால திசை உண்டு. மீன ராசி என்பதற்கு இளம் வயதிலேயே புதன் திசை வரும். இளம் வயதிலேயே அதிக கஷ்டங்களை, வறுமையை அனுபவிக்கக்கூடியவர்கள். மீனராசிக்கு நான்கு ஏழாம் வீட்டின் அதிபதி ஏழாவது வீட்டிலே ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மீன ராசி என்பதற்கு திருமணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஈகோ, போட்டி, பொறாமைலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து கணவர் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிலே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதிக கோபதாபங்கள் வரும். நண்பர்களிடம் நீங்கள் வந்து கோவப்படுவீங்க. நண்பனை வந்து எடுத்தெறிந்து பேசுவீங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் வீணான தகராறு பிரச்சனைலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புதன் வந்து ஏழாம் வீட்டிலே வரும்போது துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். ஏன்னா புத்திக்காரகன் ஏழாம் வீட்டில் வரும்போது துணிவு அதிகரிக்கும். துணிச்சல் அதிகமாக இருக்கும்போது மீனராசி என்பளுக்கு முன் கோபம் வரும். வெட்டு வெட்டுக்குன்னு சுருக்குன்னு பேசுவீங்க. மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. மற்றவர்கள் பேசி முடிக்குங்காட்டியும் நீங்கள் தடைப்படுத்தி அவங்க வாயை அடைக்கிற மாதிரி செய்வீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது மனசில் வந்து கொஞ்சம் கெட்ட எண்ணங்களும் வரும். போட்டி, பந்தயம், இன்டர்நெட்டு, ரம்மி ஆடுவது, சீட்டு ஆடுவது, அதிர்ஷ்டங்களை நம்பி மற்றவர்களை முன்பின் தெரியாத மற்றவர்களை நம்பி பணமோ பொருளோ கொடுத்து ஏமாறக்கூடிய நிலையும் வரும். குடும்பத்துக்கு தெரியாமல் சில விஷயங்களை மறைக்க சொல்லும். எதிர்பாலினவர்கள் நட்புலாம் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்கள் நட்பில் கொஞ்சம் ஒழுக்கம் தேவை. கூடாத நட்பு கேடாய் முடிந்துவிடும். அவர் குடும்பத்தில் சண்டை சச்சரவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மீனராசி என்பர்கள் குடும்பத்துக்கு தெரியாமல், பெற்றோருக்கு தெரியாமல், வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் மறைக்கிற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். ஏழாம் வீட்டிலே புதன் சூரியன் கேதுவுடன் குரு செவ்வாய் பார்வையில் அமர்ந்திருக்கும் போது செய்கின்ற வேலை தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், இடப்பெயர்வுலாம் ஏற்படும். ஏழாம் வீட்டிலே புதன் அமர்ந்தாலே ஒரு கலக்கம் தான், மனசில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத அமைப்பை தான் ஏற்படுத்தும். செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள்லாம் காரிய தடையை ஏற்படுத்துவார். மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வந்து எதிர்பாலின நட்பு உங்களுக்கு வந்து கேடு விளைவிக்கலாம். எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தைரிய வீரியஸ்தானத்திலே ராசிநாதன் தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது மீன ராசி என்பர்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. உங்கள் காரியங்கள் தடை ஏற்படும். நீங்கள் கோவப்பட்டு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு செய்கின்ற காரியம் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதனால் வந்து முன் கோபங்களை தவிர்த்து விடுங்க. மீனராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து பழைய பிரச்சனையெல்லாம் குத்தி குத்தி நோண்டிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு வந்து கோவப்படுத்திக்கிட்டே இருக்கும். கோவம் வந்து நீங்கள் வந்து சாந்தமாக அமைதியாகலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த செவ்வாய் உங்களை விடமாட்டார். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களால் உங்களை வந்து திக்கு முக்காட செய்யும். திடீர்னு நல்ல காரியங்கள் நடக்கும். பல வருடமாக பல மாதமாக வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு உடனே வரன் செட் ஆகும். உடனே நிச்சயம் பண்ணி உடனே கல்யாணத்துக்கு தேதி குறிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த பதினேழு நாட்கள் எதிர்பாராத உங்களை வந்து திக்கு முக்காட செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. புதன் வந்து இரட்டை தன்மை கிரகம். மீனராசிக்கு அவர் வந்து நான்கு ஏழாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது வாழ்க்கை துணை வழியில் மாம மச்சான்களிடம் நல்ல அந்நிய அந்நிய உறவு ஏற்படும். ஒத்தாசையெல்லாம் எதிர்பார்க்கலாம். மாம மச்சான்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. நான்கு கூடையவர் ஏழாம் வீட்டிலே உச்சநிலையில் இருக்கும்போது வீடு கட்டுவது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, நிலபுல சொத்து சேர்க்கை மீனராசி என்பதற்கு உண்டு. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடக்கிறது. மீனராசி என்பவர்கள் கையில் பணங்காசு இருந்துச்சுன்னா தங்க நகை மூலம் நிலபுல சொத்துக்கள் மூலம் நீங்கள் வந்து முதலீடு செய்து கொள்ளுங்கள். உங்கள் பணம் விரயம் இல்லாமல் நீங்கள் வந்து சேமித்து கொள்ளலாம். கமிஷன் தரகர் புரோகர்கள் முதலீடு இல்லாமல் தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கமிஷன் பேசிக்கிட்டு அப்படியே கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது மீன ராசி அன்பர்கள் முன் கோவப்படாதீங்க. நண்பர்களிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பாராமல் ஏமாற்றம் துரோகம் வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாதீங்க. ஏன்னா ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். எந்த வழியிலும் உங்களை வந்து ஏமாற்றவே செய்வார். அதனால் வந்து குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.